அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய கதை எழுத்தாளர் வத்சலா அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். இவர் ராஞ்சி பல்கலைக்கழகத்தில் இயற்பியல்ல முதுநிலை பட்டம், இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் கணிப்பொறியியல்ல முதுநிலை ஆராய்ச்சி பட்டமும் பெற்றவர். 25 வருஷங்கள் சென்னை இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் கணினி மையத்தில் பணிபுரிந்த சிஸ்டம் என்ஜினியர். 1999 விருப்ப ஓய்வு வாங்கிட்டாங்க. 48வது வயதில் தான் முதன் முதலாக எழுத தொடங்கினாங்க. இவருடைய கவிதைகள், சிறுகதைகள் சுபமங்களா, கனையாழி, புதிய பார்வை என்ற பத்திரிகைகளில் பிரசுரமாயிருக்கு. இவருடைய அதுவும் கடந்து அப்படிங்கிற சிறுகதை இலக்கிய சிந்தனையோட பரிசை வாங்கியிருக்கு. இவருடைய சுயம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா வட்டத்துக்குள் அப்படிங்கிற நாவல், இதெல்லாம் வந்து நிறைய விருதுகளும் வாங்கியிருக்கு. இன்னைக்கு அவங்க எழுதின ஒரு கதை தான் கேட்க போகிறோம். அந்த கதையுடைய பெயர் வெறுப்பை தந்த வினாடி. இந்த கதை எதை பற்றியது அப்படின்னா, எந்த ஒரு இல்லறமாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், ஊடல்கள் வர்றது சகஜம்தான். ஆனால் ஏதாவது ஒரு கட்டத்தில் ச்சே, இந்த மனுஷங்கூட போயும் போய் இந்த மனுஷங்கூட வாழணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமோ ஒரு மனைவிக்கோ, இவளை போய் கல்யாணம் பண்ண பாருன்னு ஒரு வெறுப்பான ஒரு கணம் மட்டும் தோன்றிருச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்க எவ்வளவு வாழ்க்கை வாழ்ந்தாலும் அது தாமரை இலை தண்ணீர் மேலே ஒட்டாத ஒரு வாழ்க்கை தான். அப்படி ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அந்த மனைவிக்கு கணவனோட எல்லாத்தையுமே பொறுத்து போகிறாங்க. ஆனால் ஏதோ ஒன்று ஒரு மிகப்பெரிய வெறுப்பையும் அசூசையும் அருவெருப்பையும் கணவன் மீது தந்தது. அந்த வினாடி எது அப்படிங்கிறது தான் இந்த கதை. அவளும் ரொம்ப நேரம் யோசிச்சு பார்க்குறா. எவ்வளவு தான் யோசிச்சு பார்த்தாலும் அவளுக்கு புரியவே இல்லை. எந்த கணத்திலிருந்து நம்ம வெறுக்க ஆரம்பித்தோம், இந்த அருவெருப்பு கலந்த வெறுப்பு எந்த தருணத்தில் நம்ம மனசுல வந்துச்சு, அந்த வெறுப்பை தந்த வினாடி எது? யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கா. அவன் தட்டை வலிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நடு நடுவ பாயாசத்தை சும்மா சுருன்னு ஒரு உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருக்கிறா. அவன் சாப்பிட்ட விதமே அவளுக்கு ஒரு வித அருவெருப்பு தந்துச்சு. சின்ன வயசுல அவனுக்கு அவனோட அம்மா வேண்டுன அளவுக்கு எதுவுமே உணவு கொடுக்கலையோ என்னமோ, இப்போ பெருந்தீனிக்காரனா இருக்கா. ருசியான உணவு, ருசி இல்லாத உணவு, வீட்டு சாப்பாடு, ஹோட்டல் சாப்பாடு, ஓசி சாப்பாடு, எது வந்தாலும் ஒரு கை பார்த்துருவான். எல்லாத்துக்கும் மேலே தனக்கு பிடிக்காதவங்க வீட்டுக்கு போய் கூட அவங்க கொடுக்குற உணவையும் நல்லா வீடு கட்டி முழுங்கிட்டு வருவான். அவளுக்கு அப்படி ஒரு ஞாபகம் வந்தது. கல்யாணமான 10வது நாள் டெல்லியில் அப்பாவோட நண்பரை எதேச்சியாக சந்திச்சாங்க. அவரை பார்த்த கணத்திலேயே இவனுக்கு பிடிக்காம போயிடுச்சு. அப்படி இருந்தும் அவர் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுருக்காரு. அந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போய் ஒரு வார்த்தை கூட பேசாம அவரை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா.
டிஃபனை அவசர அவசரமாக அடைச்சிக்கிட்டு சட்டுன்னு அவன் வெளியேறினது எல்லாமே அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போது என்ன நினச்சிக்கிட்டா அப்படின்னா, தனக்கு பிடிக்காதவர்னா கூட அவங்க மனசு நோகாமல் இருக்கிறதுக்காக அவரோட அழைப்பை ஏற்றுக்கிட்டு அவன் சாப்பிட்டதா இவளுக்கு இவளே ஒரு சமாதானம் செஞ்சுக்கிட்டா. அவளோட நம்பிக்கையெல்லாம் தூள் தூளாகி அவனோட அப்பட்டமான கீழ்த்தரமான சுயநலம் நிதர்சனமாகும்போது அந்த வெறுப்பை தந்துச்சா, அதுதான் அந்த வினாடியா அவளுக்கு நிச்சயமா தெரியல. அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். பாயாச பாத்திரத்தில் இருந்த எல்லா முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் தன்னோட கிண்ணத்துல போட்டுக்கிட்டு தின்னு முடிச்சிட்டான். அவளுக்கோ குழந்தைக்கோ எதையும் மிச்சம் வைக்கணும் அப்படிங்கிற உணர்வு அவனுக்கு எப்பயுமே இருந்ததில்லை. திருமணமான புத்தில அவன் எதையாவது முழுது சாப்பிட்டுட்டா அவ எங்க எனக்கு மிச்சமே வைக்கலையா அப்படின்னு கேட்டா அவன் பரிதாபமா முகத்தை வச்சுக்கிட்டு ஐயையோ உனக்கு உள்ள இருக்குதுன்னு நினைச்சிட்டனே அப்படிம்பா. ஆனா அவ சிரிச்ச முகத்தோட பரவாயில்ல எனக்கு அது அவ்வளவா பிடிக்காது அப்படின்னு அவ சொல்ற வரைக்கும் ஐயோ சாரிம்மா என்னை மன்னிச்சுக்கம்மா மன்னிச்சுக்கம்மான்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பா. இந்த நாடகம் பல முறை நடந்து கூட இது நாடகம் அப்படின்னு அவளுக்கு தெரியல. நம்ம எப்படி அவ்வளவு அடிமுட்டாளா இருந்தோம் அப்படின்னு அவளுக்கே வியப்பா இருந்துச்சு. பிறந்த வீட்டில் அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப செல்ல பெண், சூதுவாது தெரியாம வளர்ந்துட்டா. உண்மையான உறவுகளை மட்டுமே தெரிஞ்சதுனால இந்த பொய், புனை, சுருட்டு இதெல்லாம் வச்சிருக்க அவனோட சுபாவம் இவளுக்கு சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியல. அந்த இயலாமையிலேயே ஒரு லாபம்தான். ஒரு சில மாதமாவது ஒரு அசட்டு ஸ்வர்க்கத்தில் அவங்க கூட வாழ்ந்தாலே அந்த ஸ்வர்க்கமெல்லாம் நீர்க்குமிழியா வெடிச்ச போது வெறுப்ப தந்த அந்த வினாடி வந்திருக்கணும். அவன் சொல்றதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேற ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத அவ எப்ப உணர்ந்தா? யோசிச்சு பார்த்தும் அவளுக்கு தெரியல. நினைவுகள்ல மூழ்கி இருந்தவளுக்கு திடீர்னு நினப்பு வந்துச்சு. குழந்தைக்காவது கொஞ்சம் முந்திரி பருப்பை எடுத்து உள்ள வைக்கலையே அப்படின்னு எடுத்து பருப்பு கிண்ணத்தை பார்க்கறா. பயந்தபடியே முழுவதையும் அவன் காலி பண்ணியிருந்தான். அவன் மேலோ குழந்தை மேலோ இல்லை வெறுப்புனால அவன் அப்படி செஞ்சான்னு இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டு விஷயம், சாப்பாடுன்னு வந்துட்டு அவனோட உலகம் ரொம்ப சின்னது. அதில் அவனை ஆட்டு விற்கிற அவங்க அம்மாவுக்கு கூட இடம் கிடையாது. ஒரு நாள் குழந்தைக்குன்னு வாங்கி வச்சிருந்த வாழைப்பழத்தை திருட்டுத்தனமாக வாயில் அடைச்சிக்கிட்டு அவன் அவசரமாக சமையல் அறையிலிருந்து வெளியே வர்றதை பார்த்துட்டா. அது வரைக்கும் இவன் நினச்சிக்கிட்டு இருந்தா இது மாதிரி சில்லற உணவு திருட்டெல்லாம் வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற அந்த 14 வயசு சின்ன பொண்ணு தான் நினச்சி சந்தேகப்பட்டுட்டு இருந்தா. உண்மை வெளிச்சம் வந்த அன்னைக்கு வீட்டில் ஒரு திருடனை வச்சுக்கிட்டு அந்த அப்பாவி ஏழை குழந்தைய சந்தேகிச்சு வந்ததுக்கு அவளுக்குள்ள ஒரு பெரிய குற்ற உணர்வு. ஒருவேளை அதனோட எதிரொலியாத்தான் இவன் மேலே வெறுப்பு வந்துச்சோ? இருந்தாலும் இருக்கலாம். அவன் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு செம்பு தண்ணீரை எடுத்து குடிச்சிட்டு அப்படின்னு பெருசாக ஒரு ஏப்ப விட்டா. அவன் முகத்தில் நல்ல திருப்தி. இது அவளால் புரிஞ்சுக்கவே முடியல. எப்படி ராப்பகலா இவளை கண்டபடியா திட்டுறா? நான் உன்னை கல்யாணம் செஞ்சதே தப்பு, எங்கள் அம்மா அப்பவே சொன்னா இந்த பொண்ணு வேணாம், இவ ஜாஸ்தி படிச்சிருக்கா, திமிரா இருப்பான்னு, நீ இப்பவே வீட்டை விட்டு போயிரு. இப்படி சொல்லி கேட்டு கேட்டு இவளுக்கு அலுத்து போச்சு. தினமும் இவளை இப்படி கரிச்சு கொட்டிகிட்டே எப்படி அவ சமைச்ச சாப்பாட்டை ரசிச்சு ருசிச்சு வெக்கமே இல்லாமல் இவனால் சாப்பிட முடியுது? சீ, இந்த வெறுப்பு கூட அவனுக்கு போலிதானா? அவனோட உணர்ச்சிகள் எல்லாம் போலிதான். இந்த பொம்மலாட்டக்காரன் பொம்மைகளோட உடல் உறுப்புகளை மட்டும்தான் ஆட்டுவிப்பான். ஆனால் அவனோட அம்மாவோ இவனோட எல்லா உணர்ச்சிகளையும் ஆட்டுவிப்பா. வாரத்துக்கு ஒரு முறை அவங்க அம்மா கிட்ட இருந்து இவனுக்கு ஒரு கடிதம் வரும் அவனோட ஆஃபீஸ் விலாசத்துக்கு. அந்த கடிதத்தோட பாதிப்பு 2-3 நாள் வீட்டில் தொடரும். அந்த நாள் எல்லாம் சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்புவான், சண்டை போடுறதுக்கு நேரம் வேணும்ல. அப்போ அவன் முகத்தில் ஒரு ரௌத்ரம் இருக்கும். மற்ற நேரத்துல எல்லாம் நேரம் கழிச்சு தான் வருவா, முகத்தில் ஒரு புன்னகையோட. அவனோட ரௌத்ரத்துக்கும் ஆழம் கிடையாது, புன்னகைக்கும் ஆழம் கிடையாது. ரொம்ப நாளாவே அவனோட ரௌத்ரம் அவளை அதிகமாக பாதிக்கிறதே இல்லை. வாசக்கதவை திறந்து அவன் முகத்தை பார்த்தோன்னே அடி வயிற்றுல சில்லுன்னு ஒரு உணர்ச்சி வரும். நெற்றி நரம்புகளில் ஏதோ ஒன்று சூடாக பாயிற மாதிரி உணர்வு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவன் மனசு ஒரு மரக்கட்டை மாதிரி ஆயிடும். அவனுக்கு டிஃபன் காஃபி கொடுத்துட்டு குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு சுவத்தில் சாஞ்சுக்கிட்டு உக்காந்துருவா. அவன் டிஃபன் சாப்பிட்ட உடனே ஆரம்பிப்பா. கல்யாண சத்திரத்தில் குளிக்க வெந்நீர் சூடா இல்லாதது முதல்ல தொடங்கி நேற்று முன்தினம் வரைக்கும் அவள் என்னோ சொன்னது வரைக்கும் தேதி வாரியாக வருஷப்படுத்தி அவளையும் அவளுடைய அப்பா அம்மாவையும் குற்றம் சொல்லிகிட்டே இருப்பான். முந்தின அவ என்ன சொன்னா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அது என்ன சொல்லியிருந்தாலும் அதில் குத்தம் கண்டுபிடிக்கிற திறமை அவனுக்கு இருந்துச்சு. பேசாமல் இருந்தால் அதுவும் குத்தமாயிரும். சாயந்தரம் 6 மணிக்கு தொடங்குற இந்த ஒத்த நடிகை நடத்துகிற ஒத்திகை இல்லாத நாடகம் இரவு 8 மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் அவன் சாப்பிட்றதுக்காக இடைவேளை. குழந்தைய தூங்க வச்சுட்டு அவள் சாப்பிட உட்காரும்போது மறுபடியும் ஆரம்பிப்பா. மனசு மரக்கட்டையாறும்போது அவளோட வயிறு சுருண்டுருமோ என்னமோ. அவ தன்னோட சாப்பாடை அப்படியே குப்பை தொட்டியில கொட்டிடுவா. அவன் பின்தொடர்ந்து வந்து கத்திக்கிட்டு இருப்பா. வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு குழந்தைக்கு தூக்கத்திலேயே பால் ஊட்டிட்டு வெகு நேரம் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி தூங்க தொடங்குவா. அதுக்குள்ள அவன் ஒரு நாவலை முடிச்சுட்டு அவளை எழுப்பி மறுபடியும் போர் தொடப்பா. அவனுக்கு தூக்கம் வர்ற வரைக்கும் இது நடக்கும். ஒரு முறை இந்த போரோட உச்சக்கட்டத்தில் அவளை வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை தாளிட்டுட்டா. சத்தம் கேட்டு தூக்கத்திலிருந்து விழிச்சுக்கிட்ட குழந்தை அரைக்குறையா நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு ஓன்னு அழ தொடங்குச்சு. இது ஒரு நாடகம்தான் அவளுக்கு தெரியும். அதனால தான் என்னவோ நடுவீசியில வீட்டுக்கு வெளியே தள்ளப்பட்டதுக்கு அவள் அவமானப்படலை.
அவகிட்ட மனுஷத்தன்மை இல்லாம நடந்து கொள்றத மற்றவங்க அறியறத அவன் எப்பவுமே விரும்ப மாட்டான் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும். அதனால அவனோட அந்த பலவீனத்தை தாக்குனான். என்னங்க, பக்கத்து வீட்டு மாமி கதவு திறந்துட்டு வெளியே வர்ற மாதிரி இருக்கு, அவ என்னை பார்த்துட்டா உங்களை தப்பா நினைப்பா அப்படின்னு இவன் சொன்ன உடனே படால்னு கதவு திறந்துட்டான். இவன் வேகமா அவனை உள்ள தள்ளி போய் குழந்தைய வாரி எடுத்து சமாதானப்படுத்தினான். ராத்திரி முழுதும் குழந்தை மடியிலேயே தூங்குனா. தூக்கத்துல கூட குழந்தைக்கு நடுநடுவ பயத்துல தூக்கி வாரி போட்டுச்சு. அன்னைக்கு அவ அவனை பார்த்த பார்வை, அதுக்கு பின்னாடி அந்த நாடகத்தை அவன் நடத்தவே இல்லை. அவன் நினச்சிக்கிட்டா, ஒருவேளை இப்படி அவன் சண்டை போட ஆரம்பிச்ச பின்னாடி தான் அந்த வெறுப்பை தந்த வினாடி வந்துச்சோ இல்லை அப்படின்னு தோணுச்சு. இப்படி இவன் உக்கிரமா சண்டை போட ஒரு வருஷமா ஆரம்பிச்சானே, அம்மாவோட கடிதங்கள் வர்ற அன்னைக்கு எல்லாமே இது மாதிரி நடக்குமே. அப்பெல்லாம் அவன் தன்னோட கோபத்தை வேற விதமா காண்பிப்பா. நாட்கணக்கில் பேசாம இருப்பா. அவளை அரசனா எண்ணிட்டு இருந்த இவளுக்கு ரொம்ப சித்திரவதையா இருக்கும். தூண்டி தூண்டி காரணம் கேட்ட பின்னாடி திருமணத்துக்கும் போது அவளோட பிறந்த வீட்டினர் அவனுக்கோ அல்லது அவனோட அம்மாவுக்கோ செஞ்ச அவமரியாதை அல்லது செய்யாம விட்ட மரியாதை இதை எல்லாத்தையும் குற்றம் சாட்டுவா. அவளை நேரடியா ஒன்றும் சொல்ல மாட்டா. திருமணத்தன்னைக்கு உள்ளங்கை வேர்க்க ஹோம புகையில குருடாகி அமர்ந்திருந்த அவளுக்கு அவனுடைய குற்றச்சாட்டுகள்ல முக்கால் பாகம் அவனுடைய அம்மாவோட கற்பனை அப்படின்னு தெரியாது. அவன் சொல்றதை நம்பி நடந்த தப்புகளுக்கும் நடக்காத தவறுகளுக்கும் அவ பல முறை தன் பிறந்த வீட்டு சார்பா மன்னிப்பு கேட்டிருக்கா. மாமியாருக்கும் மன்னிப்பு கடிதமெல்லாம் எழுதுவா. அவனுடைய சுயரூபத்தை என்னைக்கு தெரிஞ்சாலோ அதுக்கப்புறம் நிலைமை மாறிடுச்சு. தன்னோட வேஷம் களைஞ்சதை அவனால தாங்க முடியல. வெக்கப்படுறதுக்கு பதில் அவன் மேல கோபம் வந்துச்சு. ஏற்கனவே அவனை புரிஞ்சுக்கிட்டதனால் அடைஞ்ச ஏமாத்தம், துக்கம், இதோட இவனுடைய இந்த அனியாப கோவத்தினால வர்ற ஆத்திரம், இதெல்லாம் சேர்ந்து அவன் மனசுல வெறுப்புக்கு ஏதாவது தூண்டுகோல் இருக்குமோ அப்படின்னு யோசிச்சு பார்க்குறா. தட்டிலேயே கை கழுவிட்டு அவன் தலை நிமிர்ந்து பார்க்குறா. நினைவுகளில் மூழ்கி இருந்த அவளையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. அவ சட்டுன்னு அவனோட கண்களை நேருக்கு நேர் பார்த்தா. ஆனா அவன் அதுக்கு முன்னாடி அவளோட கண்களில் தெரிந்த அந்த வெறுப்பை நேருக்கு நேர் அன்னைக்கு தான் முதல் முறையா பார்க்குறா. அந்த வெறுப்போட ஆழம் அவனை அப்படியே நிலைகுலைய செஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் மௌனத்துக்கு பின்னாடி சுதாரிச்சுக்கிட்டு, ஏய் என்ன முறைக்கிற அப்படின்னு கத்துனா. அவ எதுவுமே பேசல, மௌனமா இருந்தா. அவளுக்கு ரொம்ப ஆயாசமா இருந்தது. அவளுக்கு தெரியும் இது அடுத்த கட்ட இதுன்னு சொல்லி. அவளோட கை சாப்பாட்டை ரசிச்சு சாப்பிட்றதுக்கும் அவ இணங்குனா தன்னோட இச்சையை தீர்த்தறதுக்கு அவன் என்னைக்குமே தயாராக தான் இருப்பான். அவனுக்கு எப்ப தம் மேல அன்பு இல்லைன்னு தெரிஞ்சதோ அன்னையிலிருந்து அவனோட இச்சைக்கு இடம் கொடுக்க இவன் மறுத்துட்டா. அன்பில்லாத கணவன் கூட உறவு வச்சுக்கிறது சோரம் போறதுக்கு சமம் அப்படின்னு அவ உறுதியா நம்புறா. அப்படி சோரம் போறதுக்கு அவன் அழைச்ச போது வெறுப்ப தந்த அந்த வினாடி வந்துச்சா?
இல்லை. உடம்பெல்லாம் பத்தி எரியற மாதிரி எரிஞ்சதே தவிர வெறுப்பு அதுக்கு முன்னாலேயே அவளோட மனசுல முழுசா முழுசா பரவி இருந்தது. குழந்தையோட அழுகுரல் கேட்டவ திடுக்கிட்டு எழுந்தா. வாசக்கதவு திறந்துதான் அவன் ஆஃபீஸ்க்கு போயிருந்தா. பீரோவை உடனே பார்க்கறா, பீரோ கதவு திறந்திருந்தது. அவளுக்கு புரிஞ்சிருச்சு, அவ பீரோவை பூட்ட மறந்திருந்தா. அவ நினைவுகளில் மூழ்கி இருப்பதை பயன்படுத்திட்டு வீட்டு பணத்துல கை வச்சிருப்பா. எவ்வளவு குறையுதுன்னு இன்னைக்கு என்ன தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டா. இன்னைக்கு மட்டும் இல்லை, இனி என்னைக்குமே என்ன தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவளுக்குள்ள வந்த உடனே அது பெருத்த நிம்மதியை கொடுத்துச்சு. குழந்தைய பார்த்தா தான் மூத்திரத்திலேயே வழுக்கி விழுந்து அதுக்கு யாரோ காரணம் போல ஓன்னு குற்றம் சாட்டி அந்த குழந்தை அழுதுட்டு இருந்தது. அவளை சமாதானப்படுத்தி குளிப்பாட்டி அவளுக்கு போடுறதுக்காக ஒரு நல்ல கவுனை கையில எடுத்தது. நல்ல கவுனை பார்த்த உடனே குழந்தைக்கு தான் வெளியே போறது புரிஞ்சிருச்சு போல. சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பப்போ அம்மாவை திரும்பி பார்த்து அங்க இங்கேயும் சந்தோஷமா ஓடுனா. குழந்தை கழுக்குன்னு சிரிச்சுக்கிட்டு ஓடி வந்து அவன் முன்னாடி நின்று அந்த கவுன் மாட்டுறதுக்காக தன்னோட ரெண்டு கைகளையும் தூக்குனா. அவளும் தயார் செய்து பால் கொடுத்துட்டு அவளும் தயாரானா. தயாராகும் போது சொந்த வீட்லேயே திருடுற இந்த புது மாதிரியான திருடனை பற்றி தான் யோசிச்சா. கல்யாணமான புதுசுல அவன் சொன்னதையெல்லாம் இவன் நம்புனான். அவகிட்ட முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டு, இந்தா இதை பீரோவில் வை, நம்ம ரெண்டு பேரும் அவளுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து செலவழிச்சுக்கலாம் அப்படின்னு. அப்பதான் அவ பிறந்த வீட்டில் அப்பாவோட அனுமதி இல்லாமல் அம்மாவால் ஒரு பைசா கூட செலவழிக்க முடியாதுன்னு நினைவு வந்துச்சு. அதனால தன்னோட கணவன் தனக்கு என்னமோ பெரிய அதிகாரத்தை கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்துல இருந்தா. ஆனா யார் எடுத்தாலும் கணக்கு எழுதணும் சரியா அப்படின்னு சொல்லி இவளும் சம்மதிச்சா. அவ கணக்கு எழுதுனா. அவ எதிரிலேயே எப்ப பணம் எடுத்தாலும் அவனும் எழுதுனா. ஆனா மாச கடைசியில கணக்கு உதைக்கும். அவன் சொல்லுவான், உனக்கு மறதி ஜாஸ்தி, நீ ஏதாவது எழுத மறந்துருப்ப அப்படின்னு. அதையும் அவன் நம்புனா. கணக்கு எழுதுறது நின்னுச்சு. ஆனா ஒவ்வொரு மாச கடைசியிலையும் பத்தாக்குறைதான். அவளுக்கு எப்படா முதல் தேதி வரும்னு இருக்கும். ஆனா அவன் கவலையே பட மாட்டா. அவளுக்கு அது ரொம்ப வியப்பா இருக்கும். இவருக்கு ரொம்ப மனதிடம் அதிகம் அப்படின்னு அவனை பெருமையா நினைச்சுக்கிட்டா. அப்பா அவளுக்கு பிறந்தநாள் பண்டிகைன்னு ஏதாவது அனுப்புற பணத்தை வச்சு ஒப்பேத்துவா. அவன் சொல்லுவா, சேச்சே உன் பணத்தை எடுக்காதம்மா அப்படின்னு. என்ன இதுங்க, என்னோட பணம் உன்னோட பணம்ட்டு, இது நம்மளோடது தானே அப்படின்னு அவ கோபிப்பா. சரி உன்னோட இஷ்டம் அப்படின்னு கூறிட்டு போயிடுவா. இப்படி மாதா மாதம் பட்ஜெட் போட்டா தனக்குன்னு சொல்ல போனா ஒரு உள்பாவாடை கூட வாங்கிக்க மாட்டா. தலை தீபாவளிக்கு பிறந்த வீட்டுக்கு போன போது அம்மா அவளோட பெட்டியை பார்த்துக்கிட்ட நிலைமைய புரிஞ்சு புடவை முதல் கைக்குட்டை வரைக்கும் எல்லாம் வாங்கி கொடுத்தா. அது அவளுக்கு ரொம்ப அவமானமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதை வாங்க மறுத்து அம்மாவோட மனசை நோகடிக்கவும் பிடிக்கல. பொறுக்காம அம்மா கிட்ட இந்த பற்றாக்குறையை பற்றி சொன்னா.
மாப்பிள்ளை கொண்டு வர்றதே உங்க 2 பேருக்கும் போதும், உனக்கு நல்லா குடித்தனம் பண்ண தெரியல அப்படின்னு அம்மா சொல்லிட்டா. இவளும் அதை நம்புனா. வீடு திரும்பினதும் சிக்கனத்தை கடைபிடிச்சா, காய்கறி பழத்தை குறைச்சா, தான் பால் சாப்பிட்றதையே நிறுத்துனா, குறைந்த சம்பளத்துக்கு ஆள் பேசிக்கிட்டு முக்காவாசி வீட்டு வேலைகளை இவளே செஞ்சா. 4 மாச கருவை வயிற்றுல சுமந்துக்கிட்டே தண்ணீர் குடத்தை இடுப்புல சுமந்து 3வது மாடியில இருக்க தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனா. இதையெல்லாம் அப்ப அவ சந்தோஷமா தான் செஞ்சா. ஏன்னா அந்த பற்றாக்குறை இவளால உண்டாக்கப்பட்டது அப்படின்னு நினைச்சதுனால செஞ்சா. ஆனா இதெல்லாம் அவனால உண்டாக்கப்பட்டதுன்னு அப்ப அவளுக்கு தெரியாது. அவ மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கை எப்ப செதஞ்சுது? சொந்த வீட்லயே திருடுவேன் அப்படின்னு அவ எப்ப புரிஞ்சுக்கிட்டா? பொங்கலுக்காக அப்பா அனுப்புன பணத்துல குழந்தைக்காக வாங்கின பால் பவுடரை தின்னுட்டு அவன் சமையலறைந்து வெளியே வந்தபோது அவனோட கடைவாயில ஒட்டிக்கிட்டு இருந்த அந்த வெள்ளத்தூள்கள் அவனை காட்டி கொடுத்த அந்த கணத்துல இருந்தா அப்பதான் வெறுப்ப ஆரம்பிச்சுதா? இல்ல இல்ல, இதுக்கு முன்பே அந்த வெறுப்பு மனசு ஃபுல்லா வந்திருந்தது அப்படின்னு யோசிச்சா. முதன் முதலா வீட்லயே கண்ணக்கோள் வைக்கிற அப்படின்னு புரிஞ்ச போது வெறுப்பை தந்த வினாடி இருக்குமோ? அதுவும் இல்லை. அப்போ எப்பதான் அப்படின்னு இவ யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனா அதுக்கப்புறமே இவ வெகு நாளா பீரோவை பூட்டி சாவியை தன்னோட தாலி கயித்துல கோத்துக்க ஆரம்பிச்சிட்டா. அவனுக்கு வேணுன பணத்தை அப்பப்போது அவனே கேட்டு வாங்கிட்டு இருந்தா. உண்மையா அவளோட உள் மனசு எப்பவோ உணர்ந்திருக்கணும். எந்த தருணத்திலிருந்து அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுது யோசிச்சு பாக்குறா. ஆனா அந்த திருட்டுத்தனத்தை உணர்ந்த நொடியிலிருந்து அவன் கூட சண்டை போடுறதையே நிறுத்திட்டா. அதுக்கு கூட அவன் தகுதி இல்லாதவன் அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. அவனோட திருட்டுத்தனத்தை உணர்றதுக்கு முன்னாடியே அவனோட போலித்தனம் தெரிஞ்சுது. இப்போ திருட்டுத்தனமும் தெரிஞ்சிருச்சு. அன்பு போலி, கோபம் போலி, அதிகாரம் போலி, கத்தல் போலி, வார்த்தைகள் இரவல் எல்லாமே அவன் இரவல். இத்தனை யோசனைக்கு நடுவுலையும் அவளோட கை வேலை செஞ்சுட்டே இருந்தது. தன்னோட உடைகள், குழந்தையோட உடைகளை எல்லாம் சூட்கேஸில் எடுத்து வச்சா. திறந்திருந்த பீரோவில் கீழ்த்தட்டிலிருந்து தன்னோட போட்டோக்களை கீழெல்லாம் இறச்சிக்கிட்டே குழந்தை எடுத்துட்டு வந்தது. அதுல அம்மாவும் தானும் சேர்ந்திருந்த போட்டோவை பார்த்து அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி அந்த போட்டோக்கு அப்படின்னு முத்தம் கொடுத்தது. கிட்டத்தட்ட 2 வயசாயிடுச்சு. மகா புத்திசாலி, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறா. ஆனா அம்மா அப்படிங்கிற வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையுமே அவளோட பேச முடியல. அவன் அவ கூட சண்டை போடுறது குழந்தைய உண்மையா ரொம்ப பாதிச்சிருந்தது. அவன் கத்தும் போதெல்லாம் குழந்தை அவளோட முகத்தையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும். அம்மாவோட முகத்துல வேதனையோட சாயலை பார்த்துட்டா அந்த குழந்தையோட உதடுகள் அப்படியே துடிக்க தொடங்கிடும். அதனால அவ பல்ல கடிச்சுக்கிட்டு தன்னோட உணர்ச்சிகளை மனசோட அடித்தளத்துல அழுத்தி குழந்தைய பார்த்து அவன் திட்டினாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பா. திடீர்னு அம்மாவோட உபதேசம் ஞாபகத்துக்கு வர அவன் அவளை அடிக்கிறதுக்கு கையை ஓங்குவான். குழந்தை அப்படியே பயந்து மிரண்டு போயிரும். அவ குழந்தைய அணைச்சிக்கிட்டு அவனை சலனமே இல்லாம பார்த்துட்டு இருப்பா. அவனோட கை இறங்கிரும். அடிக்கிற அளவுக்கு அவனுக்கு தைரியம் கிடையாதுன்னு இவளுக்கு தெரியும். ஆனா இவளுக்கு அந்த தைரியம் இருக்கு. ஆனா அடியில் அவளுக்கு நம்பிக்கை இல்லை. அவ தினம் இப்ப சண்டை போடுறது இல்லை. மாச தொடக்கத்துல அவ கையில பணம் புரளும். அப்பெல்லாம் அவன் நைட் டியூட்டி நைட் டியூட்டின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நேரம் கழிச்சு வந்த உடனே தூங்கிடுவா. நைட் டியூட்டி நைட் ஷோவில் தான் அப்படிங்கிறது அவளுக்கும் தெரியும். அம்மாவோட கடிதத்தில் அவன் பாதிக்கப்படுற நாட்களில் சண்டை, கத்தல், குற்றச்சாட்டுன்னு மறுபடியும் நாடகம் நடக்கும். கையில் அதிக பணம் இல்லாத நாட்கள்லையும் அம்மாவோட ரிமோட் கண்ட்ரோல் இயங்காத நாட்கள்லையும் மறுபடியும் நைட் டியூட்டி தான். ஆனால் ஒரு வித்தியாசம், அவனோட பாக்கெட்டில் ஒரு டிக்கெட்டுக்கு பதிலாக 2 டிக்கெட் இருக்கும். முதல்ல அவளுக்கு வியப்பாக இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு நண்பர்களே கிடையாது. ஆனாலும் அவ அவனை ஒன்றுமே கேட்கல. அதுக்குள்ளே அவளுக்கு வெறுப்போட எல்லைக்கே போயிருந்தா. ஒரு முறை துணிமணிகளை சலவைக்கு எடுத்து போடும்போது அவனோட பாக்கெட்டை துலாவையில் ஆண்களுக்கான கருத்தடை சாதனம் ஒன்று இருந்தது. திருமணத்துக்கு நிச்சயமான போதே அப்பாவோட நண்பர் ஒருவர் நல்லெண்ணத்தோட எச்சரித்தது ஞாபகம் வந்தது. மாப்பிள்ளையோட உத்தியோகத்தில் பல பொண்ணுகளுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குற அதிகாரம் இருக்குமா, சில பொண்கள் இதுக்காக எது வேணாலும் செய்ய தயாராக இருப்பா, நீ ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொன்னது. இப்போ அவளுக்கு அந்த நிலைமை புரிஞ்சிருச்சு. ஆனாலும் அதிர்ச்சி வரல, வருத்தம் கூட வரல. ஏன்னு அவனை விசாரிக்க கூட இவளுக்கு பிடிக்கல. ஒரு மனைவியோட உரிமையை எடுத்துக்க அவ விருப்பமே அவளுக்கு இல்லை. பெண்களோட ஊர் சுத்துறா அப்படின்னு தெரிஞ்சிச்சு. எது எப்படி இருந்தாலும் ஒன்று நிச்சயம், இவனால் யாரையுமே காதலிக்க முடியாது. ஏன்னா அந்த உணர்ச்சியே இல்லாத ஜடம் இவன். இவளால் யாரையும் வச்சுக்கவும் முடியாது. ஏன்னா அவளுக்கு பணம் செலவழிக்க இவனுடைய சுயநல இடம் கொடுக்காது. இப்படி தனக்கு தானே சுய சமாதானம் செஞ்சுக்கிட்டு அன்னைக்கு விக்கி விக்கி ஏன் அழுதோன்னு இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு புரியல. அப்பதான் வெறுப்போட ஆரம்பம் வந்துச்சா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இல்லை அப்படின்னு மட்டும் புரிஞ்சுது. மனம் நினைவுகளில் மூழ்கி இருந்தாலும் முக்கியமான ஜாமானை எல்லாம் எடுத்து வச்சா. அம்மி முதல் சோஃபா செட்டு வரைக்கும் எல்லாமே அவ அப்பா வாங்கி தந்தது. அவனோட முக்கால்வாசி உடைகளையும் சேர்த்து தன்னுடைய பொருட்களை எல்லாவற்றையுமே எடுத்துக்கிட்டா இந்த வீடே காலியாயிரும். அவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொள்ள அவளுக்கு விருப்பம் இல்லை. பல சாமான்களை அவனுக்கு பிச்சை போடுற மாதிரி அங்கேயே போட்டா. தன்னோட MSc புத்தகங்களையும் சான்றிதழ்களை மட்டும் எடுத்து வச்சுட்டு இனி எனக்கு இது மட்டும்தான் மூலதனம் அப்படின்னு நினச்சிக்கிட்டா. வாசல்ல வந்து தெருவில் போன டாக்ஸியை கூப்பிட்டா. வயதான சர்தார்ஜி டிரைவர் அவளை ஒரு சாமானமும் தூக்க விடலை. அடுத்த வீட்டுக்காரி முகத்தில் ஒரு கேள்விக்குறியோட எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தா. நல்ல வேளை அதிகம் பழக்கம் இல்லாதனால அவளுக்கு எந்த கேள்வியும் நாக்குக்கு வரல. அதை சாதகமாக வச்சுக்கிட்டு வீட்டோட சாவியை அவகிட்ட கொடுத்து அவன் வீடு திரும்பும்போது கொடுத்துட சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டு டாக்ஸியில் ஏறி சவுத் எக்ஸ்டென்ஷன் ஜாயியோ அப்படின்னு சொன்னான். குழந்தை ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துட்டு நடுநடுவே கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தா.
டிரைவரோட முன்னாடி இருந்த சிறிய கண்ணாடி வழியா அவளுடைய வெள்ளத்தாடியை பார்த்து பார்த்து டிரைவரை பார்த்து சிரிச்சா. அவரும் அந்த குழந்தைய பார்த்து அன்பு பொங்க சிரிச்சு, கேன் பேட்டி அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு, ஏன் இந்த குழந்தையோட அப்பா வரலையா அப்படின்னு. அவ மௌனமா இல்லைன்னு தலையாட்டுனா. கையில் இருந்த விலாசத்தை பார்த்து அவருக்கு வழி சொன்னா. வீடு வந்துருச்சு, நல்ல வேளை அண்ணாவுக்கு டில்லி மாற்றல் ஆயிடுச்சு, இல்லாட்டி இன்னும் சிரமமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு டாக்ஸி நின்னதும் பார்க்குறா. டாக்ஸி சத்தம் கேட்டதும் அவளோட அம்மா அப்பா வாசலுக்கு வந்தாங்க. அவ குழந்தையோட இறங்குறத பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தோஷம். இந்த மட்டும் மாப்பிள்ளை தன்னோட விதியை தளர்த்தி அவளையும் குழந்தையும் அனுப்பிச்சு வச்சாரே அப்படின்னு நினச்சி இவங்களுக்கு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா சுத்தமாக போக்குவரத்து நின்று 3 மாதம் ஆயிருந்தது. வேத்து முகம் பாராம குழந்தை பாட்டியை பார்த்த உடனே தாவுனாரா. சர்தார்ஜி டிக்கியை திறந்து ஜாமான்கள் எடுத்து ஹாலில் வைக்க ஆரம்பிச்சாரு. ஜாமான்களை பார்த்த உடனே அம்மா அப்பா முகம் பேயறிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சர்தார்ஜி பணத்தை வாங்கிட்டு குழந்தையோட கன்னத்தை தட்டிட்டு போயிட்டாரு. அவ சூட்கேஸ்ல இருந்து தன்னுடைய சான்றிதழ்கள் எடுத்து அப்பாட்ட கொடுத்து, இதுக்கெல்லாம் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுங்கப்பா அப்படின்னா. அப்பா உடனே சட்டையை மாட்டிட்டு குழந்தையோட வெளியே கிளம்பிட்டாரு. அவரோட நடையில திடீர்னு வயதான தளர்ச்சி தெரிஞ்சிச்சு. அம்மா டிஃபன் காஃபி கொண்டு வந்தா. அப்போதான் இவளுக்கு நினைவு வந்துச்சு, காலையிலிருந்து ஒன்றுமே சாப்பிடலை அப்படின்னு. மௌனமாக சாப்பிட்டுட்டு கை கழுவியதும் அம்மா நியூஸ் பேப்பரை கொண்டு வந்தா. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பாரு, டெல்லி யூனிவர்சிட்டியில் ஃபிசிக்ஸ் லெக்சரர் கேட்டிருக்கா அப்படின்னா. அவள் படித்தா. உடனே உட்காந்து ஒரு விண்ணப்ப படிதால் அனுப்புமாறு கடிதம் எழுதிட்டு நிமிர்ந்தா. அம்மா பக்கத்தில் வந்து நின்னா. தயங்கி தயங்கி மெதுவாக கேட்டா, எப்ப இருந்துமா நிலைமை இவ்வளவு மோசமாயிருச்சு? அதுக்கு எனக்கே தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவ உடஞ்சி அழுக ஆரம்பிச்சா அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. எல்லா விதத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்துக்குள்ளே போகலாம். ஆனால் ஒரு மனதிற்குள்ள ஒரு மிகப்பெரிய வெறுப்பு வந்துருச்சு அப்படின்னா, அருவெருப்பும் வந்துருச்சு அப்படின்னா அந்த இல்லற வாழ்க்கையில் அர்த்தமே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.